வணக்கம் அன்பு நேயர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள்ல நாம வந்து விருச்சக ராசிக்கு உண்டான பலன் என்னவென்று பார்க்கலாம். ஆனா அதே சமயத்துல சனி பகவானை பற்றி சில விஷயங்களை நம்ம முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பலன் என்னங்கிறது நமக்கு கொஞ்சம் நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அதாவது இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சியானது நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தால் இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கணித முறைப்படி இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு ஸ்ரீ சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி பலனை நான் வந்து திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறது முன்ன பின்ன மாறுபடலாம், நமக்கு பலன்கிறது ஒண்ணுதான். நவ கிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் அதிக நாட்கள் தங்கி பலனை தருபவர். அதாவது இரண்டரை ஆண்டு பலனை தருபவர் சனி பகவான் மட்டுமே. இந்த இரண்டரை ஆண்டு சஞ்சார காலத்தில் ஒரு பலனையும் நேர்கதியில் ஒரு பலனையும் வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கி பலாபலன்களை தீர்மானித்து விட்டு பனிரெண்டு ராசிகளையும் கடக்க சுமார் முப்பது ஆண்டுகள் ஆகிவிடுகிறது அவருக்கு. இதுவரை சனி பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்தவர் இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனராசியில் பெயர்ச்சியாகி அங்கு அமர்ந்திருப்பார். பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக, கவனமா கேட்டுங்க விருச்சகராசி நேயர்களே, பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்று போன்ற இடங்கள்ல சஞ்சாரம் செய்யும் பொழுது சுப பலன்களை வாரி வழங்குவார் என்ற போதிலும் ஆதிபத்திய நிலையை பொறுத்து சுப அசுப பலனை தீர்மானிப்பவரா அவர் இருக்கிறார். நவ கிரகங்கள்ல மிகவும் பலம் பொருந்திய கிரகம் என்றால் அது சனி பகவான் தான். சிவபெருமான் தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய முழு அதிகாரத்தை யாருக்கு தந்திருக்கிறார் என்றால் அது சனி பகவானுக்குத்தான். அதனாலதான் சனி பகவான் என்றாலே எல்லோருக்கும் ஒரு நடுக்கமும் பயங்கலந்த மரியாதையும் ஏற்படும். சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பார். சுப கிரகம் எனப்படும் குரு சுக்கிரன் செய்யும் நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை சனி பகவானால் செய்துவிட முடியும். எனவேதான் சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பார்கள். நம் எல்லோருக்கும் அவஸ்தைப்படுற துன்பத்துக்கும் அனுபவிக்கிற இன்பத்துக்கும் உருவம் ஏதுங்கிற நினப்பு இருக்கும். ஆனா அது அப்படி அல்ல. சகல மனிதர்களுக்கு இன்ப துன்ப உணர்ச்சிகளை தந்து அவர்களின் கர்ம வினைக்கு ஏற்ப உருவம் இல்லாமல் ஒளிந்து விளையாடுபவர் சனி பகவான். சொல்ல போனால் சனி பகவான் என்றாலே துன்பமும் துயரமும் கஷ்டம்தான் என்று எல்லோரும் எண்ணி விடுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர் துன்பத்தை கொடுத்தாலும் அதற்கு மாற்றாக நன்மையும் செய்வார் என உறுதியாக எதிர்பார்க்கலாம். இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு துன்பம் எப்படி இருக்கு என்பதை அறிய முடியாமல் போய்விடும். அதே போல தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிப்பவர்களுக்கு இன்பம் எப்படி இருக்கு என்பதே தெரியாமல் போய்விடும். எனவே இன்ப துன்பங்கள் இரண்டுமே சரிசமமாக பகிர்ந்தளிப்பதே விதி நியதியாகும். அதை செம்மையாக செயல்படுத்துபவர் சனி பகவான் தான். ஆயுள்காரகன், விதி நாயகன், நீதி அரசர், மந்தன், முடவன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அது சனி பகவானுக்கு அனுதினம் தவறு செய்வர்களை கண்டாலே பிடிக்காது. யாரெல்லாம் அவருக்கு பிடிக்காதுன்னு பார்த்தோம்னா தர்மத்தை காக்காதவர்கள், அடுத்தவன் சொத்தை அபகரிப்பவர்கள், தொடர்ந்து படுபாதக செயல் என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஏமாற்றுபவர்கள், தாய் தந்தையை தவிக்க விடுபவர்கள், இவர்களெல்லாம் சனி பகவான் கடுமையாக தண்டித்து விடுவார். இவரோட ஜனன ஜாதகத்துல எந்த நிலையில் சனி பகவான் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வையும் வம்சத்தையும் நிலைகுலச் செய்து விடுவார். அதுவும் லக்கணத்துல சனி இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அல்லது உங்களுடைய லக்கணத்தையோ ராசியோ அவர் எங்கிருந்தாவது மூணாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வை பத்தாம் பார்வையா பார்த்து கொண்டிருந்தால் நான் மேலே சொன்ன எந்த தவறையும் செய்து விடாதீர்கள், ஜாக்கிரதையா இருந்து கொள்ளுங்கள். அதுதான் அவர்களுக்கு நல்லது. நல்வழியில் நடப்பவர்களின் தர்மத்தை காப்பவர்களின் அவர்களோட ஜாதகத்துல எதிர்மறையான இடங்களில் சனி பகவான் இருந்தாலும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார். இது ஜோதிட ரீதியாக நூத்துக்கு நூறு நிதர்சனமான உண்மை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை விருச்சக ராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். விருச்சக ராசிக்கு விசாகம் நாலாம் பாதம், அனுசயம் கேட்டயம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்ப பார்க்க போறோம். விருச்சக ராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். இவருடைய திருத்தலம் தமிழகத்தில் எங்க இருக்கிறது என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில். இதுதான் செவ்வாயோட திருத்தலமாக அறியப்படுகிறது. புத்தி சாதுரியமும் முன்கோபம் கொண்டவரான விருச்சக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் மேசத்தை நெருப்பாகவும் உங்களுடைய ராசியை நீராகவும் ஐவக பூத தத்துவத்தில் நாம் காண்கிறோம். நெருப்பு பற்ற ஆரம்பித்தால் எல்லா இடத்திலும் குபீர் என்று பரவும், அது நெருப்புடைய குணம். தண்ணீர் உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் அது கீழ் நோக்கியே பாய்ந்து செல்லும், அது தண்ணீருடைய குணம். உலகில் புகழ் பெறுவதற்கான பல வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டென்றாலும் உங்களின் கடந்த கால வாழ்க்கையில் நடந்தவற்றை சிந்தித்துக் கொண்டே எதிர்காலத்துக்குரிய வழியை திட்டமிடுகின்ற பேராற்றல் பெற்றவர் யாருன்னா அது நீங்க தான். உங்களுக்குள்ள எப்பொழுதுமே ஒரு தீர்க்க தரிசன ஞானம் அதிகமாகவே இருக்கும். எனவே உங்களை பாதுகாத்துக் கொள்ளும் சக்தியும் உங்களுடன் இருப்பவரை பாதுகாக்கும் சக்தியும் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதே சமயத்துல நாளை என்ன மாதிரியான விஷயம் நடக்குங்கிறத முன்கூட்டியே அறிந்து கூடிய ஒரு வல்லமை ஆட்டம் இருக்கும்னா அது உங்கள்கிட்ட தான். இப்ப நான் சொன்னதெல்லாம் விருச்சக ராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். விருச்சக ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பயிற்சியில மிஸ்டர் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்னும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு வருகிறார். பொதுவாக ஜோதிடத்துல ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கோச்சாரப்படி சனி வருவதை சிறப்பு இல்லை என்று கூறுவார்கள். அதனால என்ன நடக்கும்னா கௌரவ குறைவு, அவமானம் ஏற்படுதல், பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்கிற நிலைமை அல்லது இழக்க வேண்டிய நிலைமை, பிள்ளைகளோட வழியில பிரச்சனைகள், தேவையற்ற வீண் விரய செலவுகள், பிள்ளைகளோட உடல்நலை பாதிப்புகள், அவர்களுடைய கல்வியில தடைகள் போன்ற அசுபமான பலன்களை நடைபெறும் என்பார்கள். ஆனா சனி போகக்கூடிய வீட்டாதிபதி சனிக்கு எப்படிப்பட்டவர் என்பதை பொறுத்து சனி பகவானுடைய பலன்களை மாறுதல் ஏற்படும். அதே மாதிரி விருச்சிகராசி நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருக்கிறாரோ அதற்கு தகுந்தா போல் இந்த பலன் மாறுபடலாம். முதல்ல உங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கங்க. சனி பகவான் எப்படி இருக்கிறார், என்ன நிலைமையில இருக்காருன்னு பாத்துங்க. அதே மாதிரி நட்பான தசாபதி உங்களுக்கு இப்பொழுது நடைபெற்றாலும் சாதகமான பல பலன்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அந்த வகையில இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இந்த முறை நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவான் போகக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா குரு பகவானோட வீடா இருக்கக்கூடிய மீனராசிக்கு.
சனிக்கும் குருக்கான தொடர்பு எப்படின்னா ரெண்டு பேருக்கும் சரிக்கு சமமான கிரகம், நட்பு என்று சொல்வார்கள் சனி பகவானை குரு பகவானுக்கு. விருச்சக ராசிக்கு யோகாதிபதி யாருன்னா குரு பகவான். அவருடைய வீட்டுக்குள்ள இப்பொழுது சனி போகிறார். ஆனால் அதுல பெரிய பாதிப்புங்கிறது எதுவும் ஏற்படாதுங்கிறத நீங்க நம்பலாம். அதே சமயத்துல இப்ப நீங்க வந்து அர்த்தாஷ்டம சனி, கடந்த காலங்களில் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பலன் நடந்துட்டு இருந்துச்சு, அதுல இருந்து இப்ப நீங்க விடுபட போறீங்க. கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். இனிமே உங்களுக்கு புண்ணிய சனி யோகத்தை சனி தரப்போகிறார். கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்த அர்த்தாஷ்டம சனியில பல அல்லகோலப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நீங்க நினைத்தபடி எந்த காரியமும் சரியாக போகாமல் மூத்திரசந்தில பிரியாணி சாப்பிட்டு முச்சந்தில புளியோதரை வாங்கி சாப்பிட்டு வாக்கியா வரப்பு மேடு சுடுகாடுன்னு படுத்து உறங்கி என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இனிமே நாம வாழலாமா வாழக்கூடாதா இல்ல இப்படியே வாழாவட்டியவே இருந்துடலாமா என்ற மனக்குழப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி நல்லதுல எது கெட்டது கெட்டதுல எது நல்லது என்று பிரித்து பார்க்காமல் எல்லாவற்றையும் சரிசமமா பார்த்து அகலக்கால் வைத்து அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய வீட்டை சுற்றி துக்கங்களும் துயரங்களும் நஷ்டங்களும் பல இழப்புகளையும் மூட்டை மூட்டையா கட்டி நாலா பக்கமும் குவித்து வைத்திருப்பீர்கள். கெட்டு போனவன் வாழலாம், நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாது என்கிற நிலைமை தான் கடந்த காலங்களில் நடந்த அர்த்தாஷ்டம சனியோட பலன்கள் உங்களுக்கு. அந்த அளவுக்கு அர்த்தாஷ்டம சனியில உங்களை கசக்கி பிடிந்து காய போட்டுட்டார் சனி பகவான் என்றே சொல்லலாம். இவ்வளவும் நடந்த பிறகு இந்த யூடியூப் சேனலுக்குள்ள வந்து உங்களுடைய ராசிக்கு உண்டான சனி பயிற்சி பலனை நீங்க இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா பூலோகத்துல நீங்க இப்ப பெரிய ஆளுன்னே சொல்லலாம் சார். இனிமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சியில என்ன நடக்கும் விருச்சக ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப உங்களோட ராசி எங்க போறார் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு போறார். இனிமே உங்களுக்கு புண்ணியச்சனி யோகத்தை நடக்க போகுது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு புண்ணியச்சனி யோகம் என்ன நடக்கும்? உங்களோட ராசிக்கு நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள், முக்கிய பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது தீர்வு கிடைக்காம, அது வேலை சம்பந்தமான பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை தொழில் சம்பந்த பிரச்சனையா இருக்கட்டும், குடும்ப சம்பந்தமான பிரச்சனை, ஒரு தீர்வு கிடைக்காம ஒரு முடிவு கிடைக்காம அல்ல போட்டிருப்பீங்களா, அதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டம் நடக்கும். உங்களுடைய குழந்தைகள் வழியில ஏற்பட்ட கருத்து வேற்றுமை, பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். ஒரே வீட்டில் இருந்திருப்பீங்க, பேசிக்காம இருந்திருப்பீங்க. அப்பா அம்மாவுக்குள்ள, அம்மா மகளுக்குள்ள, அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும். ஏதோ சொத்து சம்பந்தமான பிரச்சனையோ ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருந்திருக்கும் சார். அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் அவங்களுடைய உடல்நிலையும் கொஞ்சம் அக்கறை செலுத்துறது பாருங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துக்குள்ள சனி போயிருக்கும் போது என்ன குழந்தைகள் வழியில சில பாதிப்புகளை ஏற்படுத்துவாரு. அதில் சிறு குழந்தைகளாக இருந்தாங்களும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. கொஞ்சம் உடல்நிலை பாதி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்கள்ட்ட போய் யாரா இருந்திருந்தாலும், அது வந்து ஒரு நட்பு வட்டாரமா இருக்கட்டும், இல்லை வந்து வேலை பார்க்கக்கூடிய இடங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு உறவுக்காரங்கள்ட்ட இருக்கட்டும், யார்கிட்டையும் இந்த வாக்குவாதம் பண்றதை முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப ஒரு காரிய அனுகூலத்தை உங்களுக்கு ஏற்படுங்கிறத புரிஞ்சுங்க. நீங்க முக்கிய முடிவுல நீங்க எடுக்கும் போது நன்கு ஆலோசித்து கவனமாக செயல்படுவது நல்லது. எதையுமே எடுத்தோமா கௌத்தமாங்கிற பண்ணாம ஆழம் பார்த்து காலை வைன்னுவாங்க இல்லையா, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அனலைஸ் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னா அது அது மூலமா நிறைய உங்களுக்கு அனுகூலமான பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பாதியில விட்ட எந்த வேலையும் செய்து முடிக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க முயற்சியில சில தாமதம் ஏற்பட்டாலும் முடிவுல உங்களுக்கு நல்ல பலனே கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமா இருக்கக்கூடிய பிரச்சனை, நீண்ட நாட்கள் சொத்து சம்பந்தமா இருக்கக்கூடிய விவகாரங்கள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் ஏறி இறங்கிட்டு இருப்பீங்க, சொத்து சம்பந்தமான பிரச்சனை, உங்களுடைய காசை வக்கீல் வந்து வாங்கி வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி நல்லா சாப்பிட்டுருப்பாரு. அதுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சொத்துல ஒரு பங்கோ இல்லை சொத்து மூலமா ஏதோ ஒரு பணம் வரவோ உங்களுக்கு கிடைத்து ஒரு மன திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா சனி பகவான் ஏற்படுத்துவாங்கிறத புரிஞ்சுங்க. அவர் போயிருக்கக்கூடிய இடம் யாரோட வீடுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானோட வீடு. குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடமே வந்து திரிகோண ஸ்தானம் சொல்லுவாங்க. அதனால அந்த வீட்டுக்கு குருவோட வீடுங்கிறதால அங்கே சனி நுழைந்திருக்கும் போது நிறைய விஷயங்களை உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்துச்சோ அதெல்லாம் பாசிட்டிவாக மாற்றக்கூடிய சூழ்நிலை நிறைய நடக்கும் சார். அதனால இந்த வேலை சம்பந்தமா இருக்கக்கூடிய விஷயத்துல, பொருளாதார சம்பந்தமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உறவினர்கள் வழியில சுப செய்திகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்பு உண்டு சார். உறவினர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய சுப செய்திகள் வரும். அதனால எங்க பார்த்தாலும் உங்களை வந்து தலைமை தாங்க கூப்பிடக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஊர் மத்தியிலும் ஊரார் மத்தியிலும் உங்களை வந்து எல்லாருமே தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா ஏற்படுங்கிறத புரிஞ்சுங்க. மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சிருக்கக்கூடிய சனி பகவான் அங்கிருந்து பாத்தீங்கன்னா அவருடைய பார்வை மூணாம் பார்வையை உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானத்தையும், கலத்திரஸ்தானம் திருமண ஸ்தானத்தை பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக இந்த விருச்சக ராசி நேயர்கள் திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது தோசை ஜாதகம், செவ்வாய் தோசை ஜாதகம், நாக தோசை ஜாதகம், கலத்திர தோசை ஜாதகம், ஜாதகம்னு எடுத்து வெளியில போ தேட ஆரம்பிச்சாலே ஏதோ ஒரு தட்டி தட்டி போயிட்டு இருந்திருக்கும். இப்ப அந்த இடத்த வந்து மூணாம் முறை அந்த கலத்திர ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால உங்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பா உண்டு. வீட்டுல வந்து ஒரு சுப நிகழ்ச்சிங்கிறது கண்டிப்பா நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா உண்டு சார். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வை உங்களோட ராசிக்கு லாபஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வை உங்களோட ராசிக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறார். அவருடைய பார்வை பலனை எங்கிருந்து பார்க்கிறாருங்கிறது பாருங்க, அதான் ரொம்ப ஒரு பிளஸ் பாயிண்ட். அவருடைய பார்வை பலன்கிறது குருபவனோட வீடா இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து ஒரு பார்வை பலனை செலுத்துறதுனால பார்வை பலன்கிறது ஒரு நன்மை தருவதாகவே இருக்கிறத புரிஞ்சுங்க. இதனால என்ன நடக்கும்னா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த பார்வை பலன் மூலமாக தொழில் வியாபாரத்துல லாபம் கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீங்க கூடுதல் முயற்சிக்கு நிறைய ஈடுபடணுங்கிறத புரிஞ்சுங்க. அதனால மன மனசை தளர விடாம எல்லாத்துலயும் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, தொடர்ந்து முயற்சி பண்ணீங்கன்னா அது வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பார்ட்னர்ஷிப் போட்டு நீங்க வந்து ஒரு தொழில் தொடங்கக்கூடிய ஆளு, அதாவது உங்க பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்களா, உங்களோட பார்ட்னர்ஷிப் மூலமா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அவங்கள்ட்ட எல்லாம் பேசும்போது தேவையில்லாம அந்த வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு அனுசரிச்சு போனீங்கன்னா அவங்க மூலம் பல காரிய அனுகூலம் உங்களுக்கு நிறைய உண்டாகும். அது மூலமா நன்மை நடக்குங்கிறத புரிஞ்சுங்க. வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏழாம் அவரோட மூணாம் பருவ ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால அது வந்து கணவன் மனைவி ஸ்தானம், உறவு ஸ்தானம் சொல்லுவாங்க. அதனால கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய நீண்ட நாட்களா இருந்த பிரச்சனைகள், ஒரே வீட்டுல இருந்திருப்பாங்க, கணவன் மனைவி ஏதோ கருத்து வேறுபாடு, அது மனைவி வீட்டில் வீட்டாரை வந்து நீங்க மதிக்காம போனதோ இல்லை மனைவி கணவரோட வீட்டாரை மனைவி மதிக்காம போனதுனால ஏதோ சின்ன சின்ன சண்டை சச்சரவுனால பேசிக்காம இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய வாய்ப்புல நிறையவே ஏற்படும். பண வரத்துல இருந்தக்கூடிய தாமதம், நீங்க மிகப்பெரிய வெளியில வந்து பணத்தொகையை கொடுத்துட்டு மீட்க முடியாம இருந்தவர்களுக்கு அந்த பண வரத்துங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தாமதம் ஏற்பட்டாலும் நீங்க உழைத்த காசு உங்க கைக்கு திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் இந்த அஞ்சாம் இடத்துக்கு போயிருக்கிறார் இல்லையா சனி, நீங்க மிகப்பெரிய ஒரு கடன் தொகை யாருக்காவது நீங்க கொடுக்கறதா இருக்கட்டும், நீங்க வாங்குறதா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமா இருந்துங்க. அதனால வாக்குறுதிகளை யாருக்காவது நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி வாக்குறுதிகளை வந்து நீங்க நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதனால ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த வாக்கை கொடுத்தா நம்மளால காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு ஒரு வாக்கு கொடுங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கணும். இல்லையா தேவையில்லாத பிரச்சனை நீங்க சிக்கிடுவீங்க, பாத்துங்க. இந்த காலகட்டத்தில் உங்களோட தொழில் வியாபாரம் உத்தியோகம் எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருபத்தி ஏழுன்னு பாத்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது மூலமா நல்ல லாபம் வருங்கிறத புரிஞ்சுங்க. எதிர்பார்த்த நிதி உதவிகள் சில தாமதத்துக்கு பின்னு உங்களுக்கு கிடைக்கலாம். அதே சமயத்துல புதிய தொழில் தொடங்குறது, வியாபாரத்தை கொஞ்சம் விரிவாக்கம் செய்யறதெல்லாம் போன்றதுல ஈடுபடும் போது கொஞ்சம் கவனம் தேவை. அது மிகப்பெரிய முதலீடுலாம் எதையாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னா கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நீங்க ஒரு அரசு துறையிலையோ இல்லை ஒரு தனியார் துறையில வேலை பார்க்கக்கூடிய ஆளா நீங்க இருந்தீங்கன்னா, அங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்க உங்களுக்கு வந்து உங்களுடைய சூப்பர்வைசரா இருக்கட்டும், இல்ல சக ஊழியர்களா இருக்கட்டும், உங்க மேனேஜரா இருக்கட்டும், யார்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரிச்சு போறது கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்கறத புரிஞ்சுங்க. மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து பொறுமையா இருக்கணும். வழக்கத்தை விட நீங்க நிறைய கடின உழைப்பை இந்த காலகட்டத்தில் ஈடுபடுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலைங்கிறது கொஞ்சம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், அது வந்து கூடுதல் முயற்சிக்கு பிறகு உங்களுடைய நல்ல பலன் நடக்கும்னு புரிஞ்சுங்க. பிரைவேட் செக்டார்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றதா இருந்தா கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்பாராத செலவுகளும் திடீர் செலவுகளும் வந்தாலும் சமாளிக்கும் விதத்துல உங்களோட நிதி நிலைமைங்கிறது கொஞ்சம் தாராளமாகவே இருக்குங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்து மாணவ மாணவிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ஒரு மந்த நிலை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்தை புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தைகளுக்கு வந்து பொதுவாக அந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து இந்த அதிகாலையில் எந்திரிச்சு படிக்குங்கிற ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்திங்க. அது மூலம் கடினமான நுழைவுத் தேர்வுல இருக்கிறதா வெற்றி காண்றதுக்கு உங்களுக்கு கடின முயற்சி தேவை. நீட் எக்ஸாமு, அது ஜி இன்ஜினியரிங் தேவை, அரசு சம்பந்தப்பட்ட தேர்வுகள் எழுதுறவங்களாம் காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் கரெக்டாக நீங்கள் எப்பொழுதுமே இந்த செல்போனு தேட்டர்லாம் போகிறத விட்டுட்டு கொஞ்சம் படிப்பில் நீங்கள் நிறைய கவனம் செலுத்தினீங்கன்னா நிறைய உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது குரு பகவானோட வீட்டுக்கு சனி போயிருக்கிறதுனால கண்டிப்பாக அது ப்ளஸ் பாயிண்டான விஷயத்தை நிறைய கொடுப்பார். குரு பகவானுங்கிறவர் போதிக்கிறவர், அந்த வீட்டுக்குள்ள சனி நுழைந்திருக்கிற போது நல்ல பலனாவே கொடுப்பாங்கிறத நம்புங்க. விளையாட்டு போட்டி, பரிசு பதக்கங்கள் நிறைய வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அடுத்து குடும்ப சம்பந்தமான உறவுல இருக்கக்கூடிய விருச்சிக ராசி உள்ள குடும்ப தலைவி, குடும்ப தலைவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே திரும்பவும் நான் சொல்றேன், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். எதா இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். அதுவும் அந்த விருச்சிக ராசி உள்ள ரெண்டு பேருமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆள் ஆளா இருந்தீங்கன்னா, குடும்ப தலைவரும் குடும்ப தலைவியும் வேலைக்கு போகக்கூடிய ஆளா இருந்தாங்கன்னா இந்த சம்பளத்தை வச்சு இந்த காம்ப்ரமைஸ் பண்ணி சண்டை சச்சரவுலாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவர் மூணாம் இடத்தை பார்த்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவார். அதனால யாரா இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு தான் சம்பாதிக்கிறோம், நீ குறைவா சம்பாதிச்சானா நூறுரூவா குறைவா சம்பாதிச்சானா நான் கூட சம்பாதிச்சானுங்கிற மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி ரெண்டு பேரும் குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காங்கிற ஒரு விட்டு கொடுக்குற தன்மையை ஏற்படுங்க. உறவினர்கள் இருந்த மன கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள், சொந்த பந்தங்கள்ட்ட அந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்கி அவங்க மூலமா நிறைய உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கான்று கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்க தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்வது நல்ல பலனை இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு அளிக்கும். இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை நீங்க ஒரு முறையாவது மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயிலுக்கு சென்று ஒரு முறையாவது நீங்க மங்கள சனி பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டால் சனி பகவானால் வரக்கூடிய சில சங்கடம் வந்து குறையக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உள்ள சனி பயிற்சி விருச்சிக ராசிக்கு அனைத்தும் நன்மையா அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.